ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது இன்றைய செய்தி பார்வை. இலங்கை என்கிற நாடு சிங்கள மக்களுக்கு மட்டும் உரியதா? கேள்வி எழுப்பியுள்ள முகநூல்வாசி. கொழும்பில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் ஆடம்பர பேருந்து ஒன்றின் பின்பக்கத்தில் இந்த நாடு சிங்கள மக்களுக்கு மாத்திரமே உரியது என்கிற இந்த வாசகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்ததைக் கண்டு பத்திரிகையாளர் ஒருவர் புகைப்படம் எடுத்து அதை முகநூலில் பதிவிட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை காலை ஏழு மணியளவில் கொழும்பு பொரள்ளை பேஸ்லைன் வீதியால் இப்பேருந்து சென்று கொண்டிருந்த போது இந்த வாசகத்தை அவர் கையடக்க தொலைபேசியின் கேமராவில் புகைப்படம் எடுத்துள்ளார். இது தொடர்பில் முகநூலில் அவர் வெளியிட்ட கருத்து இவ்வாறு உள்ளது. அலுவலகத்துக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த வாசகம் எழுதப்பட்டிருந்த இப்பேருந்து என் கண்ணில் தென்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்திற்கு பின்னர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது என்பது சவாலான ஒன்றாகவே காணப்படுகிறது. இதற்கு காரணம் இந்த கடும் போக்கு சிந்தனைகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளும் மத தலைவர்களும் வெளிப்படையாகவே தங்களின் கடும் போக்கு சிந்தனையை மக்கள் மத்தியில் விதைக்கின்றனர். அத்தகைய சிந்தனைகளால் ஈர்க்கப்படும் பொதுமக்களும் தமது எண்ணங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்துகின்றனர். தலைநகர் கொழும்பில் பயணிக்கும் சில வாகனங்களில் இவ்வாறான வாசகங்களை காண முடிகிறது என அவர் கருத்து தெரிவித்துள்ள நிலையில், தனிமனித சிந்தனைகள் இவ்வாறு அமைந்தால் இந்த நாட்டில் சமத்துவம், சமாதானம் என்பவை சாத்தியமானதா என மக்கள் கருத்து கூறியுள்ளனர். நன்றி. மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.